யாரும்மா வேணும் சொன்னீங்கன்னா நாங்கள் கூட்டிகிட்டு போவேன். யார் வேணும்? யார் வேணும்? ஆ இங்க வா, இங்கே வா. சரி வா, சரி வா. யார் வேணும்?
அழுவாத, எழுந்திரிச்சு வா.
ஆண்டி தாத்தாவா? இங்கே வா,
அழுவாத, பவர் அடிச்சு அழுவாத.
இங்கே வா. ஆண்டி தாத்தாவா?
கண்ணு அழுவாத,
யார் வேணும்? ஆண்டி தாத்தாட்டு போகலாமா? சரி வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாமா. சரி வா, கூட்டிகிட்டு போகிறவா ஆண்டி தாத்தா வீட்டுக்கு. கடைக்கு போய் கடைக்கு போய் மஞ்சு வாங்கிட்டு, ரெண்டு மஞ்சு புதுசாக ரூல் பென்சில் வாங்கிட்டு ஆராதனாக்கு.
அழுவாத, பவர்
ஓகே? ஆ
அழுவாத, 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 பவர் அடிக்காத, சும்மா இரு.
ஸ்கூலுக்கு போகிறேன்னா தூக்கம் வருதாம்மா, ஆண்டி தாத்தா வேணுமாமா, வாந்தி வருதாம்மா. சரி நான் ஒன்றும் சொல்ல, நான் ஒன்றும் சொல்லவே மாட்டேன். ஆராதனா குட்டி ஆண்டி தாத்தா கிட்ட கூட்டிகிட்டு போங்க. ஆண்டி தாத்தா கிட்ட, ஆண்டி தாத்தா கிட்ட போகலாமா? ஆ சரி சரி சரி, அழுகாத. குளிச்சு ரெடி ஆகிட்டு அழுகக்கூடாது.
போடு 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 போடு, நீ துணி
ஸ்கூலும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். சரி எங்கே போகலாம்?
இந்த போடு துணி போடு.
ஊருக்கா? யார் வீட்டுக்கு? ஆ ஆண்டி தாத்தாவா?
வா.
ஆண்டி தாத்தா வேலைக்கு போயிடுச்சாமா? வேலைக்கு போயிட்டு நாளைக்கு தான் வருமாம்மா. இப்போ கடைக்கா? ஆ அம்மனி நல்லா அழுது அழுது ஏமாற்றிக்க வேண்டியது. ரெண்டு நாள் லீவ் விட்டா என்னமோ ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி தான் ஆக்டிங் போட வேண்டியது. மூஞ்சியெல்லாம் வீங்கி போகிற நடை வேகத்து பாருங்க கடைக்குங்கிறனால. என்ன ஒரு வேகம், அழுகையும் வராது. நீ போயிட்டு வந்த கடைசியில் அதே அழுகு வரும். ஏமா ஆள் எப்படிப்பட்ட ஆள் வரும்.
அது என்னமோ சும்மா காலையிலிருந்து வாயே மூணாவது அழுதுட்டு இருக்குது.
ம் ம் ஸ்கூலுன்னா அவ்வளோதான்.
எச்ச சளி வேற மூக்குல.
பாருங்க ஒரு குட்டி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நீ ஆளுங்க மட்டும்தான்.
அதுக்கு கத்து கத்துன்னு கத்துதுங்க நண்பர்கள் இந்த ஆடு. சும்மா அந்த ஒரு குட்டி செல்லமா அது ஒன்றும் பால் குடிச்சிட்டு இருக்குமா.
இத்தனை குட்டி பிடிச்சிட்டு போகும்போது கூட கத்தல, இதை ஒன்னையும் பிடிச்சிட்டு போனதா ரொம்ப கத்துது.
அப்புறம் எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே கிடக்குறேன்னு நான் பேசுறேன். ஆறாவதுனா குட்டி வேணுங்குது, குட்டி வேணுங்குது,
அதெல்லாம் உனத்தையே சொல்ல, அதெல்லாம் சொல்ல தெரியுது.
குட்டி வேணுட்டு கத்துதுங்களாமா. கத்திக்கிட்டே இருந்தது பண்ண
அதுவுமே எப்படி கத்துச்சு பாத்தியா குட்டி பயங்கரமா.
அது போகவே மாட்டேங்குது.
நீ இந்த மூணையுமே சமாளிச்சோம்னா போதும். தீனில்லா பற்றாக்குறையினால. ரோஸ் பாருங்க டார்க்கா இருக்கு.
நாங்க இருந்து சா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, குட்டி ஊத்தாப்பம், குட்டி குட்டி ஊத்தாப்பம்.
இதை கொடுத்தாவாவது ஆராதனை அமைதியாக இருக்குமான்னு பார்க்கலாம். குட்டி ஊத்தாமா வேலைக்கே ஆகாது.
ம் ம் அதுவே ரகலை.
ஏவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன் தோசை, அதுக்கப்புறமா இது வந்து நிலக்கடலை சட்னி, சுரைக்காய் குழம்பு. பார்த்துக்கோங்க, இதுதான் இன்னைக்கு காலை டிஃபன், மொறு மொறு தோசை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆராதனா குட்டி அழுதுகிட்டே வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அவங்க அப்பா வந்து இருந்தால் தான் ரொம்ப செல்லம். ரெண்டு நாள் லீவ் விட்டாங்கன்னா அடுத்த நாள் போகிறதுனா ரொம்ப கஷ்டம். அந்த ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூலில் நம்ம சேர்த்தும் போது எப்படி அழுகு, அதே மாதிரி தான் இன்றைக்கி. சரி அவங்க அப்பா இருந்தாலும் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. நான் அந்த ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அப்பா இந்த ரூமில் ஒளிஞ்சிக்க சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் திட்டவும் மிரட்டவும் பயந்துட்டு, என் மேலே கொஞ்சம் பயம் இருக்குது, பயந்துட்டு செப்பல் போட்டு ஆள் அழுதுகிட்டேவாவது ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. வேனுக்கு போகும்போது அழுகாமல் சரி போயிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வாமா, அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு சொன்னேன். சரின்ட்டு கிளம்பிட்டாங்க. இவங்க அப்பா பேசாமல் அந்த மொட்டைத்தலை கம்முன்னு இருக்காங்க. அந்த மொட்டைத்தலையை வெளியே வந்து எட்டி பார்த்து அது வேனில் போகும்போது வேலைக்கு போகலை போகலன்னு எச்சா ஒரே அழுகை. அந்த பஸ் ஏறிட்டு பார்த்தோன்னே ஒரே அழுகை. அது என்ன பேசிட்டு போயிட்டே இருந்தது தெரியுங்களா ஆராதனை குட்டி, என்னை ஏமாத்திட்டியா, பொய் சொல்லிட்டியா, வேலைக்கு போயிட்டுன்னு சொல்லிட்டியா அப்படின்ட்டு அது ஒரு மாதிரி திட்டுங்க. பேச தெரியாது, திட்ட தெரியாது சரியா இருந்தாலும் அந்த வேர்டை யூஸ் பண்ணி ஒரு மாதிரி திட்டிட்டு பொல்ல கடிச்சிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு போகும் ஸ்பே ஃபேஸை. அந்த மாதிரி அவங்க அப்பாவை திட்டிகிட்டே போயிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து அதே மாதிரி திட்டு விழுகும் பாருங்க அவங்க அப்பாவுக்கு, பொய் சொன்னியா என்னையா அப்படித்தான் ஸ்கூலுக்கு போவேனா, சரி பரவாயில்ல சாப்பிடுன்னு சொல்லி எப்படியும் ஏமாற்றி சாப்பிட வச்சதுக்கு பொய் சொன்னியா அம்மா, பொய் சொல்லிட்டியா அம்மா, பொய் சொல்லிட்டியா, ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொன்னால் எங்கே இருந்தால் சிரிப்பு வருதோ தெரியல, அப்படி ஒரு சிரிப்பு, ஒரு புன்னகை. தூக்கம் வருதுங்களாம்மா இப்போவே தூக்கம் வருது, தூங்குறேன், பேக் எடுத்து உள்ள வை என்னுடைய இதை அப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசிட்டு அவ்வளோ ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. லீவ் விட்டால் ஒரு நாள் தூங்குறதுல மதியம் ரெஸ்ட் எடுக்கிறதில்ல. இன்னைக்கு ஸ்கூலுக்கு வேண்டாம் நான் தூங்குறேன் நினச்சா சிரிப்பும் வருது, கஷ்டமாகவும் இருக்குது. அப்புறம் கேட்டால் டீச்சர் அடிக்கிறாங்களாம்மா, அடிக்கிறாங்க அம்மா அடிக்கிறாங்க அப்படின்ட்டு அழுகுது. ஸ்கூலுக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் அப்புறம் எங்கள் அம்மாவும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல், குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். சுகாஸ் குட்டிக்கு என்ன ஒரு பயனா, ஒரு வேளை ஆராதனா குட்டி அழுகிறதுனால வீட்டில் இருக்க வச்சுருவாங்களோ, நம்மளை மட்டும் கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு அதுலேயே ஒரு நுணுக்கமாக ஆராதனா எப்படா ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, ஒரு வேளை லீவ் போட வச்சுருவாங்களோ, நம்ம மட்டும் போடுவோன்னு அது ஒரு சுகாஸ்க்கு ஒரு பிரச்சனை பார்த்துக்கோங்க. அப்புறமா இன்றைக்கி வந்து pain oil pain relief oil வந்து நான் ரெடி பண்ணிட்டேன்.
உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ நான் வா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு வந்து கால் போகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து கால் பண்ணி பார்த்துட்டு அக்கா சுவிட்ச் ஆஃப்னு வருது, கால் போகலை, கால் ரீச் ஆகலைன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது வந்து மெசேஜ் வாட்ஸ்அப் மட்டும்தான் யூஸ் ஆகும், கால் வந்து ரீச் ஆகாது, கால் போகாது. அதனால் நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்புக்கு வந்து ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள், இது மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பாசிட்டிவான ரிசல்ட் வந்து சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் எக்கச்சக்கமாக வாங்கினவங்களே மறுபடியும் திரும்ப வாங்குறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் கொடுக்கறது வந்து நீங்கள் காசு போட்டு வாங்குறீங்க, அதில் உங்கள் காசு வீணாகக்கூடாது. எனக்கு காசு வர்றது வரல அப்படிங்கிறது அடுத்தது. நீங்கள் வந்து காசு போட்டு வாங்குறதுக்கு உண்டான ஒர்த்து வந்து உங்களுக்கு வந்து வலி இல்லாமல் பெயின் வந்து ரிலீஃப் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமுமே. இப்போ வந்து ஆயில் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இன்றைக்கி ஒரு பதினஞ்சு கொரியர் வந்திருக்கு. பதினஞ்சு கொரியர். இதுக்கு முன்னாடி வந்தது எல்லாமே வந்து நான் ஆர்டர் இது கொரியர் போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி இல்லைன்னு நாளைக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டவங்களுக்கு மட்டும் இன்றைக்கி இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் போய் கொரியர் போட்டுருவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும். பதினஞ்சு ஆர்டர் வந்து வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து வந்து கேட்குறீங்க, எதில் நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி நாங்கள் ஆயில் ஆர்டர் போடுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோலையும் நான் கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயும் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கம கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து கொடுக்குறேன். அந்த ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாய்ஸ் மெசேஜோ இல்லை மெசேஜோ பண்ணுங்கள், நான் வந்து ஆர்டர் எடுத்துக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாள் வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆயில் வாங்கி நீங்களும் பயன்பெறணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆயில் பேக் பண்ணணும், அந்த வேலை தான் இருக்குது. பேக் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் நிறைய கிடக்கு. ரெண்டு நாள் ஊ ஊருக்கும் நம்ம நேற்றெல்லாம் ஃபுல்லாக போயிட்டு ஆடிட்டு வந்தாச்சு. அதனால் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு சீக்கிரமாக ஆயில் வந்து எடுத்துகிட்டு போகணும் கொரியர் போகிறதுக்கு. அப்புறமா ஒரு சிஸ்டர் வந்து கொளப்பலூரில் வீடு இருக்குக்கா, நீங்கள் வேணால் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கமெண்டில் வந்து சொன்னீங்க. அதுக்கப்புறம் நான் வாட்ஸ்அப் வாங்க அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துருந்தேன். வந்தீங்களா இல்லை கால் பண்ணி பார்த்துட்டு ரீச் ஆகலின்னு விட்டுட்டீங்களா என்னென்னு தெரில. நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கொளப்பலூரில் எந்த இடத்துல வீடு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள், நான் வேணால் வந்து பார்க்குறேன். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, நான் வந்து பார்க்குறேன். சரிங்களா? வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணா வீடியோலையும் கூட போய் கமெண்டில் சொல்லியிருந்தீங்களாமா, தெரிஞ்ச சிஸ்டர் தான், கொளப்பலூர் தான், நீங்கள் வந்து கமெண்டில் பண்ணியிருந்தீங்க. ஆனால் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து நீங்கள் ரீச் பண்ணல. சரி, வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். அந்த வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் மெசேஜ் பண்ணிடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அப்புறமா உங்கள் குழந்தைங்களும் இப்படி தான் லீவ் விட்டால் அடம் பிடிப்பாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க. என் குழந்தை மட்டும்தான் அப்படியா இல்லை உங்கள் குழந்தைங்களும் அப்படியா அப்படிங்கிறத சொல்லிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Bye friends.